மத்திய அரசு வந்து எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா வந்து அரசு ரீதியா எதிர்க்கிறாங்க.
மத்திய அரசு திட்டங்களை ஏன் திமுக அரசு தடுக்கிறது என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு திமுக எம்பி Kanimozhi விளக்கம் அளித்துள்ளார்.
இருக்கக்கூடியவர்களோடு வந்து செய்தியை பரிமாறிக்கொள்வதற்கோ பயில வேண்டிய ஒரு மொழி. தமிழ் தாய்மொழி என்பது நாம் யார் என்று நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள, நம்மை புரிந்து கொள்ள, நம்முடைய மொழியை கற்றுக்கொள்ள கற்றுத்தரப்படுவது. இன்னொரு மொழி படிக்கணும்னா அந்த குழந்தை வந்து அது முடிவு செய்ய வேண்டிய அவங்களுடைய ஆர்வம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்கால திட்டங்கள், இதை மையமாக வைத்து இன்னொரு மொழி, அது என்ன மொழி அப்படிங்கறத அந்த குழந்தை தான் தீர்மானிக்க வேண்டும். அதை விட்டுட்டு ஒரு மாநிலம் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு இரண்டு மொழி கொள்கை என்று முடிவு செய்த பிறகு இன்னொரு மொழியை நான் கொண்டு வந்து திணிப்பேன் அப்படின்னு தொடர்ந்து அந்த ஹிந்தி திணிப்பை செய்து கொண்டிருப்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. உண்மையில சொல்ல போனா கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக அவர்கள்தான், ஒன்றிய அரசாங்கமும் அங்கே இருக்கக்கூடியவர்களும் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்களே தவிர நாம் இல்லை.
மேடம், மத்திய அரசு வந்து எந்த மத்திய அரசு வந்து எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா வந்து அரசு ரீதியா எதிர்க்கிறாங்க. அதை வந்து அது நல்லது.
இல்லைங்க, தமிழக ஒன்றிய அரசு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய நல்ல திட்டங்களை நிச்சயமா நாம் வந்து ஆதரிக்கத்தான் செய்கிறோம். இப்ப கூட வந்து அந்த நரேகா அது வந்து ஒன்றிய அரசாங்கம் இவர்கள் கொண்டு வரவில்லை, அதற்கு முன்னால் இருந்த அரசு கொண்டு வந்த யூபிஏ அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் தான். அதை இன்னும் விரிவுபடுத்த வேண்டும், பணம் நிதி ஒதுக்க வேண்டும் என்றுதான் நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதை எதுக்குலையே.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.